ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தென்னக ரயில்வேல மொத்தம் 727 ரயில் நிலையங்கள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் மொத்தம் 532 ரயில் நிலையங்கள் இருக்குது. இந்த ரயில் நிலையங்களில் ஒன்று தான் நம்ம திருப்பூர் ரயில் நிலையம். தென்னக ரயில்வேயோட அதிக வருமானம் தரக்கூடிய ரயில் நிலையங்களில் நம்ம திருப்பூர் ரயில் நிலையம் 20வது இடத்த பிடிச்சு சாதனை படைச்சிருக்கு. என்னடா 20வது இடத்த பிடிச்சதவே சாதனைன்னு சொல்கிறான்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக இது சாதனை தாங்க. அது ஏன் என்பதை பற்றியும், இந்த ரயில் நிலையத்தை பயன்படுத்தக்கூடிய மக்கள் படும் துயரங்களை பற்றியும், இந்த ரயில் நிலையத்துக்கு தேவையான அடிப்படை வசதிகளை பற்றியும் தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திருப்பூரில் தமிழகம் மட்டுமல்லாது இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பல தரப்பு மக்களும் வேலை தொழிலை தேடி நம்ம திருப்பூருக்கு வந்த வண்ணம் இருக்காங்க. வந்த அனைவருமே திருப்பூர்லேயே தங்கி வேலை செய்து நல்ல விதமாக வாழ்ந்துட்டு வராங்க. பெரும்பாலானோர் நம்ம திருப்பூரோட நலனில் அக்கறை செலுத்துகிறாங்களா அப்படிங்கிறது இங்கே கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் திருப்பூரை நேசிக்கிற நாம் அப்படி இருக்க முடியுமா? நிச்சயம் இல்லை. அதுக்கு முன்னாடி நம்ம திருப்பூர், கோவை, ஈரோடு நகரங்களை நேசிக்கிற அனைவரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நம்ம திருப்பூர் ரயில் நிலையம் தென்னக ரயில்வேலேயே அதிக வருமானம் தரக்கூடிய ரயில் நிலையங்களில் 20வது இடத்த பிடிச்சிருக்குன்னு பார்த்தோம். இதில் வேடிக்கை என்னன்னா, முதல் 50 ரயில் நிலையங்களை எடுத்துக்கிட்டாலும் நம்ம திருப்பூர் ரயில் நிலையத்தை தவிர மற்ற அனைத்து ரயில் நிலையங்களும் குறைந்தது 3 நடைமேடைகளுக்கு மேல் கொண்ட மிகப்பெரிய ரயில் நிலையங்களாக இருக்குது. நம்ம திருப்பூர் ரயில் நிலையம் வெறும் இரண்டே இரண்டு நடைமேடைகளை மட்டுமே கொண்ட மிகச்சிறிய ரயில் நிலையமாக இருந்துட்டு அதிக வருமானம் தரக்கூடிய ரயில் நிலையங்களில் 20வது இடத்த பிடிச்சிருக்கு. 20வது இடம் என்று சொல்கிறப்போ வெறும் இரண்டே இரண்டு நடைமேடைகளை மட்டுமே எத்தனை மக்கள் பயன்படுத்தியிருப்பாங்க அப்படி என்பதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இதைத்தான் நான் சாதனைன்னு சொன்னேன். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த அதிக மக்கள் பயன்படுத்தக்கூடிய அதிக வருமானம் தரக்கூடிய ரயில் நிலையத்தை ஏன் யாருமே மேம்படுத்தணும் என்றும் விரிவுபடுத்தணும் என்றும் நினைக்கவே இல்லை. அப்படியேனும் விரிவுபடுத்த வேண்டிய கோரிக்கைகள் ரயில்வே நிர்வாகத்துக்கு போயிருந்தால் கண்டிப்பாக அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். தினமும் 30,000க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து செல்லக்கூடிய இந்த ரயில் நிலையத்தில் மக்கள் படும் துயரங்களையும் இந்த ரயில் நிலையத்தின் குறைபாடுகளையும் பற்றி காணலாம். 1. அகலம் குறைந்த 2 நடைமேடைகளை மட்டுமே கொண்டுள்ளதால் பயணிகள் வந்து செல்வதற்கும் அமர்ந்து காத்திருப்பதற்கும் கடும் இட நெருக்கடி நிலவுகிறது. 2. கடும் இட நெருக்கடி என்பதாலும் ரயில்கள் நிறுத்தப்படும் நேரம் குறைவு என்பதாலும் பலரும் ரயில்களில் ஏறி இறங்க அதிக சிரமப்படுகின்றனர். இதன் காரணமாக பலரும் ரயில்களில் ஏற முடியாமல் ரயிலை தவற விட்டு விடுகின்றனர். 3. 2 நடைமேடைகளை மட்டுமே கொண்ட மிகச் சிறிய ரயில் நிலையம் என்பதால் ரயில் நிலையத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை விரிவுபடுத்த இயலாத நிலை உள்ளது. மேலும் உணவகங்கள், கழிப்பறைகள், விசாலமான காத்திருப்பு அறைகள் போன்றவற்றின் எண்ணிக்கையை அதிகரிக்க முடியாத நிலையும் உள்ளது.
4. பெரிய தொழில் நகரம் என்பதால் இந்த ரயில் நிலையம் அதிகப்படியான சரக்கு பொருட்களையும் கையாளுகிறது. எனினும் அவற்றை ரயில்களில் ஏற்றி இறக்கவும் குறுகிய நடைமேடை என்பதால் பயணிகளுக்கு நடுவே சரக்கு வாகனங்களை கையாளுதலும் மிகவும் கடினமான ஒன்றாக உள்ளது. 5. சிறிய ரயில் நிலையமா அல்லது வேறு என்ன காரணமா என்று தெரியவில்லை. கேரளாவில் சிறிய நகரங்களில் நிறுத்தப்படும் சில ரயில்கள் கூட அதிக பயணிகளை கையாளக்கூடிய இந்த ரயில் நிலையத்தில் நிறுத்தப்படுவதில்லை. மேலும் அதிக நடைமேடைகள் இல்லாத காரணத்தால் தமிழகத்தின் 6வது மிகப்பெரிய நகரமாக இருந்தும் திருப்பூரிலிருந்து நேரடியாக ரயில்களை இயக்க முடியாத நிலை இன்றளவும் உள்ளது. 6. நகரின் வடக்கு தெற்கு பகுதிகளை இணைக்கக்கூடிய ஒரே ஒரு பிரதான மேம்பாலம் இந்த ரயில் நிலையத்தின் அருகில்தான் அமைந்துள்ளது. இதன் காரணமாக இப்பகுதியில் ஏற்படும் கடும் போக்குவரத்து நெரிசலால் ரயில் நிலையத்துக்கு வரக்கூடிய பயணிகள் ரயில் நிலையத்தை அடைவதில் காலதாமதம் ஏற்படுகிறது. இவ்வாறு பல காரணங்களால் 2 நடைமேடைகளை மட்டுமே கொண்ட இச்சிறிய ரயில் நிலையத்தை பயன்படுத்தக்கூடிய அதிகப்படியான மக்கள் பல சிரமங்களுக்கு ஆளாகின்றனர். எனவே இத்தகைய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ரயில் நிலையத்தை மேம்படுத்தவும் அல்லது புதிய ரயில் நிலையம் அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயவும் திருப்பூர் நலன் விரும்பும் மக்கள் சார்பாக தென்னக ரயில்வேயுடன் வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். இந்த காணொளி குறித்த உங்களது கருத்துக்களை தயவு செஞ்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற காணொளிகளுக்கு கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் திருப்பூருக்கான புதிய ரயில் நிலைய திட்டத்தை பற்றி அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.